ஹலோ நண்பர்களே, Kuwait சம்பளம் ஒழுங்காக கொடுக்கலன்னு இந்தியர்கள் உட்பட பல நபர்கள் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது சம்பந்தமான முக்கியமான அப்டேட்டு. அழுகிப்போன இறைச்சி, பீஃப் இதிலெல்லாம் சமைச்சு கொடுத்த உணவகங்கள் Kuwait இழுத்து மூடப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான அப்டேட்டு. Kuwait பாலைவன பகுதிகளில் டென்ட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்னென்னா, Kuwait பாலைவன பகுதிகளில் குவைத்திகளினுடைய ஃபார்ம் ஹவுஸ், அதே போல் ஆட்டு மாட்டு பண் பண்ணைகள் வந்து இருக்கும். ஒட்டகம் மேய்க்கக்கூடிய தொழிலாளர்கள் பாலைவன பகுதிகளில் டென்ட் அமைத்து இருப்பாங்க. இவர்களுக்கான அடிப்படை தேவைகளுக்காக அந்த கஃபில் அவர்களுடைய முதலாளிகள் வந்து அந்த வீட்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. இங்கே போய் ரெண்டு குவைத்தி மற்றும் ரெண்டு நாடற்ற வெளிநாட்டவர்கள் சேர்ந்து கையில் துப்பாக்கிலாம் வச்சுக்கிட்டு இவங்களை போய் மிரட்டி அவர்கள்ட்ட இருந்து பணத்தை பறிக்கிறது, ஃபோனை பிடுங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. தற்பொழுது அந்த நான்கு நபர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இவர்களுடைய கேங் அப்படிங்கிறது பெருசு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். அதே போல் கஃபில்களோட தொடர்ந்து உங்களுடைய கான்டாக்டை வந்து வச்சுருங்க. இந்த மாதிரியான செயல்களில் யாராவது ஈடுபடுறது, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் கொடுக்கும்படி சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, Kuwait அப்தலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிய நாட்டை சார்ந்த வெளிநாட்டவர் தற்கொலைக்கு முயன்றிருக்கார். எப்படின்னா, அவர் சுத்தம் செய்யக்கூடிய ஆசிட்டை குடித்து இந்த தற்கொலைக்கு வந்து முயற்சி செய்திருக்காரு. அவருடைய கூட இருந்தவர் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் ஃபோன் அடித்து சொன்னதுனால அவர் தற்போது காப்பாற்றப்பட்டிருக்காரு. அவருடைய உடல்நிலை சீரானதும் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவரை சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்ட்டு Kuwait police தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, Kuwait பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனியில் சம்பளம் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னா அந்த கம்பெனியினுடைய லீகல் ப்ரொசீஜர் என்னவோ அதை பின்பற்றணும். அதை விட்டுட்டு நாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்ட்டு ஈடுபட்டோம்னா கண்டிப்பாக அதில் ஈடுபடுறவங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்து வரும். அதே போல் Kuwait இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படின்னா, Kuwait ஒரு பிரபலமான கம்பெனியில் சம்பளம் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னு சொல்லி அங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் அந்த கம்பெனி முன்னாடி நின்று இந்த மாதிரி எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ அடிப்படையில் கண்டிப்பாக அவர்களுக்கு நீதி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கணும். இது ஒரு கம்பெனியில் மட்டும் இல்லை, Kuwait பல கம்பெனிகள் இந்த நிலைமைகள் வந்து இருக்குது. இதை வந்து Kuwait அரசு கவனம் செலுத்தி தொழிலாளர்களுக்கான சம்பளம் அப்படிங்கிறது மாதம் மாதம் அவர்களுக்கு குறிப்பிட்ட தேதியில் வருதா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிப்பதற்கு ஒரு குழுவையோ அல்லது அதற்கான ஒரு ஆப்பையோ ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து சிரமம் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. இந்த இந்த நபர்கள் இந்த கம்பெனி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட அந்த வீடியோவினுடைய முழு கிளிப் வந்து இந்த வீடியோவினுடைய கடைசியில் வந்து இணைக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததாக குவைத்தினுடைய மாநகராட்சியிலிருந்து பல்வேறு உணவகங்களில் ரைடு நடத்தப்பட்டுச்சு. முப்பது நிறுவனங்கள், உணவு நிறுவனங்கள் வந்து விதிமீறல்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டு பன்னிரெண்டு நிறுவனங்கள் வந்து அதிகமாக இந்த விதிமுறைகளில் ஈடுபட்டதற்காக உடனடியாக இழுத்து மூடப்பட்டிருக்கு. இவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறைச்சியை வந்து இவங்க ஹேண்டில் பண்ண தெரியாமல் பண்ணியிருக்காங்க. அதாவது லேபிளிங், அவங்களுடைய அந்த மேனுஃபேக்சரிங் டேட் மற்றும் எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் வந்து கிழிச்சிட்டு அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சியினுடைய கல்லீரல் இதெல்லாம் வந்து அந்த குளிரூட்டப்பட்ட நிலையில் இல்லாமல் அதை சேவ் சேவ் பண்ணி அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் உணவகங்களுக்குன்னு தனி ரூல்ஸ் வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாத நிறுவனங்கள், உணவு நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டு லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டவர்கள் முடிந்த வரைக்கும் சேஃப்டியான நல்ல ஹைஜீனாக இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் போயிட்டு சாப்பிடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவிய வீடியோ இதற்கு பிறகு வரும், முழுவதுமாக பார்த்துக்கோங்க.
भाई, ये कंपनी अपना इसको कंपनी है Kuwait में। हम लोग इस कंपनी में सात साल से काम किया है। अभी हम लोग का कॉन्ट्रैक्ट फिनिश हो गया। करीब दो सौ आदमी हम लोग अभी घर जाने वाला है, लेकिन ये कंपनी अभी तक हम लोगों को पैंतालीस डेज हो गया, लेकिन ना खाना देता है, ना हम लोगों को अभी तक पैसा देने का कुछ किया है और ना ही कुछ हिसाब किताब किया है। There is only bus struggling. We are more than forty five days in here Kuwait. Nobody is to care to us. That's why we are requesting to all, please help to us to remove as soon as possible from here to our our country. Please, thank you very much.